எல்லாம் இருக்கா? எல்லாம் முகாம்ல போட்டிருந்தாங்க, வந்து வக்கீல் நிக்காங்க சார்.
காலிமனை ஜோதிலிங்கன்னா முதல்ல காலிமனை தீர்வு போட்டுக்கார பார்க்கணும்.
ஆப்போசிட் வந்து கொடுத்தாச்சுல நேற்று.
வார்டு என்ன தெரியுது?
ஆமாம், நேற்று ஒரு பையில மிஸ்டேக், தேவதிக்கு மிஸ்டேக்.
கட்டியிருக்கேன்.
உட்காந்து எழுதுங்க.
இல்லை, அது இதே அசஸ்மெண்ட் நம்பர் வச்சு கட்டிக்கலாமா?
மாதிரி இன்னைக்கு வடக்கு மண்டலத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே கொடுத்த மனுக்குள்ள ரிப்போர்ட் எடுத்து வச்சிட்டீங்களா சார்? கொடுத்த மனு போனாட தொண்ணூற்றி ஏழு எல்லாம் முடிச்சாச்சு. சாலையும் காணும் மட்டும் ப்ரியாரிட்டி அடிப்படையில் வரும். எப்படின்னா முன்னாடி வந்து நாங்களே பார்த்து அந்தந்த சாலையை ஆய்வு பண்ணி அதிகாரி, நம்ம ஆணையாளர், அதிகாரி மற்றும் மாமன்ற உறுப்பினர்களை கோரிக்கை நிறைவேற்றப்படுது. இப்போ பொதுமக்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதில் ப்ரியாரிட்டியாக எடுத்து அறுபது வார்டுக்கும் ஈக்குவலாக வருங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எதுவும் கேள்வி இருந்தால் சொல்லுங்க, பதில் சொல்கிறேன். அதுக்கு என்னப்பா நீங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் போவோம். ஒரு சேர் போடுங்க ஒரு நாளுக்கு.
உட்காருங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
ரேவந்தன் சேர் எடுப்பா, உட்காருங்க. உங்க உங்க பத்திரம் தானே? நூறுரூவா கட்டணும். யார் கூட்டு போற? டாக்ஸி வேணுமா? இங்க ஆமா, இந்தாங்க.
சார் உங்க கைதான்.
புதன்கிழமை இங்க. ஆ,
எப்படியாவது உங்களை தென் பகுதியில அந்த கான் உயர்த்தி கட்டி இருக்கு, இந்த வட பகுதியில கெட்டல. அப்போ அவ்வளவு தண்ணி இங்கதான் வடியும்.
அந்த முல்லை நகர் அரைகுறை நிற்கல, அந்த காண தானே?
ஆ அப்ப நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம்.
ஆ சரி.
பின்னாடி அவ்வளவு முழு செடியா இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை, முன்னாடி இடுப்பு அளவு தண்ணியிலே கிடச்சிங்க நாற்பத்தஞ்சு நாள். இப்போ வந்து ஒரு நாளில் வடிஞ்சிட்டு அதை இப்போ அவங்களுக்கு அதை மட்டும் நான் அந்த கான் மட்டும் அரைக்குறையாக நிற்கி ஓட வைக்கிறதா இருந்தால் ரோடை விட்டு நாலு அடி ஏறுது, அதான் நிறுத்தி வச்சிருக்கோம். நீங்க வச்சுக்கோங்க, நான் அதை செக் பண்ணிட்டு முடிவு சொல்கிறேன்.
என்ன உடனே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. ஏன்னா முழு செடி ஃபுல்லா ஹவுசிங் போர்டு இதுல தான் வச்சிருக்கு.
முள்ளு செடி யார் இடத்துல இருக்கு?
அதனால கவர்மெண்ட் தான் அதை கொஞ்சம் கிளீன் பண்ணி.
நான் செக் பண்ணிக்கிறேன். வேகத்தோட தேவைன்னா போட்டுருவோம். நன்றி. டிவிடி ஸ்கூலு பஞ்சாயத்து இல்லைண்ணே. ஆ ஜெயசிங்கி வரலையா? நிர்மலி தெரிதானா? தண்ணி லைன் கட் பண்ற அவங்கள எங்க அவங்க இந்த எழுதியிருக்கவங்க மிஸ்டர் தேவ யாரு? கணவர்னு போட்டிருக்குங்க. ஒன்றும் படிக்கலையா நீங்க? நான் தான் நீங்க. கணவர் இறந்து விட்டதுனால பேரை மாற்றி வரும் போட்டிருக்கு. அவங்களுங்க
நம்பர் என்ன சொன்னீங்க உங்களுக்கு?
அதை ஒன்று சொல்லுவேன். எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு உங்களுக்கு, ஏரியாவை நல்லா ஆகியாச்சு. அது மட்டும் நமக்கு நம்ம வாங்க போட கொடுத்துறோம்.
நமக்கு நாம திட்டம் எப்படின்னா நம்ம
இல்லை, அது அதை நம்ம ஆளுக்கு சொல்லுவாங்க, செக் பண்ணி எடுத்துட்டு பேவர் பிளாக் நான் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்க, தார் ரோடு எல்லாம் முதலமைச்சர் உத்தரவுக்கு ஸ்கீமில் வரும். இந்த பேவர் பிளாக் எல்லாம் நம்ம அதாவது மாநகராட்சியோட பணத்தை வச்சு வரி பணத்தில் செலவு போகிற சீட்டில் போடணும். நமக்கு நான் வேணால் உடனே போட சொல்லிடலாம். நம்ம எண்ணியோட முடிவு தான், அளந்து போட சொல்லிடுறேன். எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை மட்டும் நீங்கள் கட்டிடுங்க. ஆணையாளர் பெருமக்கள் அந்த ரெண்டு பிட்டு தான், ரொம்ப கம்மியாக தான் வருங்க. நான் செக் பண்ண சொல்கிறேன்.
இடம் சின்ன இடத்துல முடுக்குதான்.
நான் இங்கே வச்சுக்கோங்க. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வந்து தூத்துக்குடியில் வந்து அறுபது வார்டு இருக்குது. பழைய தூத்துக்குடியில் வந்து முப்பத்தி ஆறு வார்டில் ஏற்கனவே ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் உள்ள தண்ணியை தான் வச்சு நம்ம செடியெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கோம். புதியதாக வந்து ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு இந்த பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம ஆரம்பிச்சு வரைச்சில் பார்த்துருப்பீங்க. நம்ம அது பணி போயிட்டே இருக்குது. அதாவது கமிஷனிங் நடந்துகிட்டே இருக்குது. நூறு வீடு இருக்குன்னா ஐம்பது வீடு, ஐம்பது பர்சன்ட் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணியை மிக சீர்கள் வருங்க. அதுக்கப்புறம் மழை தண்ணி, மழை தண்ணி உங்களுக்கு நல்லா தெரியும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழைன்னு நம்ம எல்லாரும் பார்த்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக நெட்ஒர்க்லாம் இருந்தது. அதை எல்லா இடமும் கிட்டத்தட்ட அறுபது வார்டு மாநகராட்சியில், அதில் முப்பது வார்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாட்டில் வடிஞ்சிட்டு, அடுத்த ரெண்டு வார்டில் வந்து பத்து வார்டு பத்து வார்டாக இருந்து கடைசியாக இருந்தது ரெண்டாவது வார்டு மூணாவது ward housing board, C C colony, Ganesh Nagar. இதில் தான் மோட்டர் வச்சு நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருந்தோம். இந்த வருஷம் அதுலேயும் கட்டக்கூடாது என்று முதலமைச்சர் உத்தரவு மற்றும் அமைச்சர் பெருமக்கள் எல்லா உத்தரவு தொடர்ந்து அந்த பணி மிகவும் நடைபெற்றிருக்கிறது. அதனால் மழைக்கும் எந்த பகுதியிலையும் தண்ணி கட்டாதுன்றது இதன் மூலம் தெரிவித்துக்கிறோம். நோக்கம் அது ஆணையாளர் அவர்களும் சரி, நம்முடைய மாநகராட்சியில் ஒரு ஒரு ஆளுக்கும் பங்கு இருக்குது. அது மாமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நம்ம மாநகராட்சியில் எந்த நிலை அதிகாரியாக இருந்தாலும் சரி, திடீர்னு வந்து ஒரு சாலை, இப்போ ஒரு உதாரணத்துக்கு அறுபடி அமெரிக்கா முன்னாடியே பார்த்தீங்கன்னா சாலையை ட்ரிம் பண்ணியிருக்கோம். அந்த சாலையினால இடைஞ்சல் இருக்கலாம், இருந்தாலும் ட்ரிம் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு பன்னெண்டு மீட்டர் சாலையை போடுறோன்னா அந்த ஒழுங்கு மட்டும் சாலையை இருந்தால் மட்டும் அப்புறப்படுத்த போகிறோம். அப்படி எடுத்தால் ஒன்றுக்கு பத்து இல்லை, ஒன்றுக்கு நூறு மரம் அந்த கான்ட்ராக்ட்காரங்களே நட்டிட்டு தான் அதை எடுப்பாங்க. அன்றைக்கி ஆரம்பித்து வச்சது ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குங்களா, ஐம்பது ஏக்கர் இருக்குது, எழுபத்தஞ்சு ஆயிடுச்சு. நூறு ஏக்கரில் மரம் வைக்க மாட்டோம். அது நம்மளோட பயோ மைனிங், அதை அந்த குப்பையை கொண்டு பிரிக்கிறதுக்கு வேணும், அதை விட்டுருங்க. அது போக நானூற்றி இருபத்தஞ்சு ஏக்கர் அப்படியே நேராக கடல் நோக்கி போயிட்டு இருக்கோம்ல. ஏற்கனவே அறுபதாயிரம் ஏர்போர்ட் சிஎஸ்ஆர், பழைய ஃபாரஸ்டோட ஒரு பத்தாயிரம், எழுபது எழுபது ஒன்று நாற்பது, ஏற்கனவே அங்கே ஒரு ரெண்டாயிரம் இருந்தது நாங்கள் போச்சுல. இப்போ வந்து ஒரு லட்சம் மரக்கன்று இருபத்தி ஆறு ஏக்கரில் தொடங்கி வச்சிருக்கோம். அது யார் யார் முன்னு வராங்களோ போய்கிட்டே இருப்போம், கடல் நோக்கி கலக்காமல் போயிட்டு இருப்போம். ஏற்கனவே அஞ்சாம் கிரேட்டில் வந்து நம்ம தேர்தல் அறிவிப்பிலே நம்ம எம்பி மேடம் அவர்கள் சொல்லிருக்கோம், அஞ்சாவதுனா அஞ்சா வழித்தடம் சார். நாலாம் கேட்லேயும் வந்து ப்ராசஸ் ஒன்றாம் கேட்டு ரெண்டாம் கேட்டு நாலாம் கேட்டில் வந்து அதை போட முடியுமாங்கிறது ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. அது சாத்தியம் இருந்தால் நடக்கும். அஞ்சாம் கேட்டை வந்து முழு முயற்சியாக முயற்சி பண்ணிட்டு இருக்குங்க அவரு. அப்போ வந்து ஸ்கீம் பார்த்தீங்கன்னா பாதசாரி நடந்து போகிறதுக்கு வந்து அந்த இறங்கி ஏறி போகிற மாதிரி படி இருக்கும். இப்போ கேட்டுற மேம்பாலம்னா கண்டிப்பாக கீழே நீங்கள் சொல்கிற மாதிரி பைக் இருக்கும். நீங்கள் சொல்கிற பைக் போகிற காலம் வந்து நாற்பது வருஷம் முன்னாடி இருந்தது. என்னைக்கு ப்ராட் கேஜ் வந்துச்சோ அன்றைக்கி அதை எடுத்துட்டாங்க.
ஏறி இங்கே இறங்கியாச்சுன்னா கிங் ஆஃப் இது மாதிரி இப்போ உதாரணத்துக்கு வந்து ஃபோர்வே ஸ்டெர்லைட் மாதிரி அந்த ரோடும் ஜோதி நகர், மீலவட்டம், பண்டாரம்பட்டியாக இருக்கட்டும், சங்கரப்பதி நிறைய அங்கே தான் இப்போ டெவலப் ஆகிட்டு வருது தூத்துக்குடி. அந்த பகுதி மக்கள் ஈஸியாக போயிட்டு வரலாம். அவங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எல்லாமே வந்து சின்ன ரொம்ப பெரிய ப்ராட் வண்டி விட வேண்டாம், லைட் வெஹிக்கிள், காரு, அது கீழே உள்ள மைனஸ் வெஹிக்கிள் போனாலே போதும். தூத்துக்குடி மாநகராட்சியில் முதலமைச்சர் உத்தரவுகள்ங்க பல்வேறு திட்டங்கள், அதை சாலையாக இருந்தாலும் சரி, பூங்கா மற்றும் சுகாதார மேம்பாடு எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போது பார்த்தீங்கன்னா போன மாதத்துல இருந்து நம்ம மாமன்றத்தில் அறிவித்தபடி நாலு மண்டலம் இருக்குது தூத்துக்குடி மாநகராட்சியில். அந்தந்த மண்டல அலுவலகத்தில் வந்து குறைதீர் முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முகாம் அதாவது மக்களுடன் முதல்வர் திட்டம் என்று முதலமைச்சர் தொடங்கி வச்சார் கடந்த டிசம்பர் மாதம் கடந்த ஆண்டு. அதை தொடர்ந்து இந்த முகாம் வந்து ஆன்லைனில் வருது. மைய அளவு ஆணையாளர் என்கிட்ட மற்றும் நம்ம டெப்டி கமிஷனர், நம்ம மாநகராட்சியோட அதிகாரியெல்லாம் இருக்காங்க, துணை மேயர் உள்ளிட்ட மண்டல தலைவர் எல்லார்ட்டையுமே அங்கங்கே வந்தாலும் மக்களை சந்திக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவு கிணங்க அந்தந்த மண்டலத்துக்கு வரோம். போன மாதம் பார்த்தீங்கன்னா இதே வடக்கு மண்டலம் தொண்ணூற்றி ஏழு மனு வந்திருக்கு. இப்போ இது வரைக்கும் இங்கே ஒரு ஐம்பது மனு வந்திருக்கு. கிழக்கு மண்டலம், மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம் எல்லாம் சேர்த்து ஐநூறு மனு வந்துச்சு. இல்லை உடனடியாக தீர்வு தீர்வு வந்து மறுநாளே இரநூறு ஆர்டர் கொடுத்துட்டோம். இந்த முந்நூறு எந்த மாதிரி மனுன்னு பார்த்தீங்கன்னா சாலை வசதி கேட்டு, கான் வசதி கேட்டு, எம்டி லேண்ட் இருக்கும், யார் லேண்டாட்டம் வந்து இருக்கும், வீடு கட்டாமல் இருக்கிற முள் இருக்கும், அதை க்ளீன் பண்ணுற சொல்கிற மனு, இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு நம்பர் கொடுப்போம். அந்தந்த மண்டல ரீதியாக ஆய்வு பண்ணி இது வந்து ப்ரியாரிட்டி அடிப்படையில் இருக்கும். சாலை வந்து நாளைக்கு வந்து முதலமைச்சர் உத்தரவு கிழங்க, நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிழங்க சாலை வந்தாலும் அந்த ப்ரியாரிட்டியில் எடுக்கப்படும். அந்த அதுக்காண்டி தான் அந்த மனு வந்து ஒரு டேட்டா மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வடக்கு மண்டலத்தில் நடைபெற்றிருக்குது. இது வரைக்கும் ஐம்பது மனு வந்திருக்கு. மேற்கொண்டு என்ன மனு வரும்னு தெரியும். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை போட்டிருக்கு. ரெண்டாயிரம்னா நூறு மீட்டர் இருக்கும், இரநூறு மீட்டர் இருக்கும். நான் நான் எண்ணத்தில் சொல்கிறேன், கிலோமீட்டர்னா இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கு மேலே போட்டிருக்கு. இப்போ பூங்கா பதினஞ்சு பூங்கா புதியதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதுவும் வருங்காலத்தில் அதாவது நம்ம வந்து தொழிற்சாலை நிறைந்த பகுதி, அதனால் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி நம்ம தருவு குளத்தில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க பத்திரிகையாளர் எல்லாரும். கிளைமேட் சேஞ்சில் நிறைய வெக்க எல்லாம் இருக்குச்சுல நம்ம எம்பி மேடம் ஏற்பாட்டில் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தஞ்சி ஏக்கரில் ஏற்கனவே வந்து நம்ம முதலமைச்சர் ஒரு பிறந்தநாளை குறிக்கும் விதமாக எழுபதாவது பிறந்தநாள், எழுபத்தோராவது பிறந்தநாளைக்கு எழுபதாயிரம் எழுபத்தோராயிரம் மரம் ஸ்டார்ட் பண்ண வச்சோம். ஏர்போர்ட் சிஎஸ்ஆரில் எம்பி மேடம் ஒரு அறுபதாயிரம் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ போன வாரம் ஒரு லட்சம் மரக்கன்று நாங்கள் நடுறதை பத்தாயிரத்தை ஆரம்பித்து வச்சுருக்கோம். அது மூணு மாதத்துல ஆன் கோயிங்கில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னா அந்த இடமும் கிளியர் ஆகுது. அந்த ஐநூற்றி இருபத்தஞ்சி ஏக்கரும் பசுமை ஆகிட்டு மட்டும் வரல, அந்த இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து கலெக்ட் பண்ணுற drainage U G D under ground drainage வாட்டரை வச்சு தான் அதை வளர்க்கும். அதை வளர்க்குறதுனால வந்து கடலுக்கு போகிற தண்ணியும் கட்டுப்படுத்தப்படுது, நல்லபடியாக வளர்ந்துட்டு இருக்குது. இதே மாதிரி ஊரில் வந்து என் டு என் சாலை, உதாரணத்துக்கு நம்ம அதே வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்கோம். நம்ம பெட்டிசம் பேசா ரோடு, அமெரிக்கா ரோடு, நாலாங்கேட் ரோடு, ஷட்வாங்கல்லி ரோடு. இப்போ புதியதாக வரக்கூடிய பகுதி நாலாங்கேட்லேருந்து டவர் வரைக்கும், டவர்லேருந்து கணேசர் நகர் பூங்கா வரைக்கும் டபிள்யூஜிசி ரோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஊருக்குள்ளே நிறைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஸ்மார்ட்டாக ரோடு இருந்தாலும் நம்ம மாநகராட்சி மைய அளவு மெயின் ஆஃபீஸ்லேருந்து கடற்கரை வரைக்கும் ரெண்டு சைடும் ஃபேவர் வருது. அதுலேயும் நீட்டாக இருக்கும், எந்த டஸ்ட்டும் வரக்கூடாதுங்கிறக்காண்டி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருக்காங்க. அடுத்தது ஹவுசிங் போர்டு எஸ்எம்டி, இது நார்த் ஜோனுங்கிறனால சொல்கிறேன். எஸ்எம்டி ஹவுசிங் போர்டில் கொஞ்சம் நெருக்கடியாக வீடு இருக்குது. அந்த பகுதியில் ஒரு பார்க் வர இருக்குது, மக்கள் பயன்பாடு புதியதாக வர இருக்குது நார்த் ஜோனுக்குள்ள. நம்ம செந்தாம ஸ்கூலில் தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர் படிக்காங்க. நார்த் லிமிட்லேருந்து இணைக்கிற பகுதி, அதாவது ஈசிஆர் ரோடு இதை இணைக்கிற பகுதி, நிறைய சாலையில் வந்து குழந்தைகள் போகிற எல்லாம் போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னனால அந்த சாலையை அகலப்படுத்தியாச்சு. End to end paver block போடுற வேலையும் அது நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம வெங்கடேஸ்வரா டீ கடை தான் தெரியும், ஹவுசிங் போர்டிலேருந்து அந்த உள்ளே போகிற வரைக்கும், அதாவது ஸ்டெம் பார்க்கு போகிற வரைக்கும் போல வராது, அந்த முக்கு வரைக்கும் எண்ட் டு எண்டு, அதாவது ஃபேவர் பிளாக் சாலை போடுறோம். இப்படி வந்து ஃபியூச்சர், அதாவது முன்னேறும் தூத்துக்குடி மாதிரி வருங்கால சந்ததிக்கு தகுந்த மாதிரி பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன்.